556.
யாழ் இல்லாட்டி jaffna நாங்கள் வந்து பார்க்கணும்.
jaffna வில் சந்திப்போம்.
இருக்கிறார்கள். இது சமூகத்திலே இப்படியான அநீதி.
எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆறாயிரம் கேள்விப்பட்டவெல்லாம் நான் வந்து நான் இப்போ நேரடியாக சந்திச்சு கதைக்க கொண்டு அவரை.
உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது தானே?
எல்லாம் முடிஞ்சு வராங்க. முடிஞ்சு திரும்ப டிசிசி கூட்டம் முடிஞ்சு எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறாங்க.
கேட்கணும் கேட்கணும்.
எங்களுடைய ஆட்கள்.
கேட்கணும் கேட்கணும்.
படிக்கணுமா?
கொஞ்சம் அங்கே எங்கே மரத்துக்கு கொஞ்சம்
உடைச்சிட்டோம்.
அங்கே கொஞ்சம்
இந்த சரியா
என்ன இல்லை.
நம்பர் தான் ஃபேஸ்புக்கில் கிடக்கு.
உங்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் தந்தது? doctor மெக்தர்லாமா? கொடுங்க பாருங்க, வந்து ரைட், பாரு பாருங்க. சரி, இதுக்கு வழக்கு போய்கொண்டுள்ள இருக்கு. வழக்கு போய்கொண்டிருக்க ஒன்றுமே செய்யலாது. இது சம்மந்தமாக கதைக்கவே இல்லாது. ஓ, வழக்கு முடியத்தான் பார்க்கணும். இல்லாட்டி நீங்கள் வழக்கை விட்ரா பண்ணணும், நாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணணும். வழக்குகளுக்கு போய் ஒரு நாளுமே முடிக்கல. ஏன்னா இது வேலை சம்மந்தமான விஷயம் தானே.
முடிக்கல.
அப்போ இதை இல்லாட்டி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரிட் எடுத்துருக்கணும்.
ஆமாம்,
இதை கோர்ட் ஆஃப் அப்பீலில் அங்கே நடக்குதா?
அதுலதான் வழக்கு நடக்குது. அதெல்லாம் வழக்கு.
அவ உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி சொல்ல இல்லையா?
ஓ, சுப்ரீம் கோர்ட் அன்றைக்கு இந்த மாசம் 16ஆம் தேதி கடைசியாக எங்களுக்கு ஒன்றும் கதைக்கல.
அண்டா இது சம்மந்தமாக ஒன்றுமே கதைக்கல வழக்கு.
திரும்ப திரும்ப டேட் போட்டு கொண்டிருக்கணும். இப்போ
ஓ, அப்படிதான் நடக்கும். அதான் இது இப்படியானதுல நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டோட போகிறத விட்டு போட்டு சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரியோட போய் காய்ச்சி தானே முடிச்சிருக்கணும்.
அவை அப்படித்தான் எங்களோட பெரிய ஐயா சொன்னவர். என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு கட்சிக்காரர் இது சம்பந்தமா கதையுங்கோ, ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதேங்கோன்னு தான் சொன்னவர்.
ஓ, இல்லை, இது சம்மந்தமாக ஒரு வசனம் சொன்னாலும் கண்டம் ஆஃப் கோர்ட் நான் அதால நான் இதை வைக்கிறேன் அவர்கிட்ட கொடுக்குறேன்.
நாங்கள் ஓமாம் ஆமாம் ஓமாம்.
ஓகே, இது என்னன்னு சொன்னால் காணி செய்து கொண்டிருக்கிற நாங்கள் பசலையல் மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்புக்கு.
ஓ,
எந்த எதிர்த்தரப்பு காணி முதல் வச்சிருந்தார்கள்.
யாருக்கு ஏத்திர பந்தா? ம்,
இப்போ நான் இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம்.
சரி.
ஆனால் சட்டம் சொல்லுது, பயிற்சி சட்டம் 2011ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் 90வது பிரிவுங்கள பயிற்சிக்காரருக்கு மானியம் பசலை கொடுக்க சொல்லி.
ஓ ம் சரி, நான் இது ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுறேன். என் காணி சம்மந்தமான நாலேஜ் லோயர்ட்டு தான் இருக்குது.
ஓ ஓ ஓகே, நான்
அவர்கிட்ட கொடுக்குறேன். அது ஸ்டடி பண்ணி போட்டு இதில் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு.
எது உங்கள் நம்பர்?
நம்பர் ரெண்டு நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு.
இதுதானே? ரைட், உங்களுக்கு அடித்து கேட்குறேன் நான். ஓ ரைட், உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது தானே அம்மா?
ஓ, கண்டக்ட் நம்பர் எழுதிக்கிறாங்க. ஓ,
ஓ, இருக்கு இருக்கு.
ஓ ரைட், உங்களோட தாங்க. உங்களோட ஃபுல் டீட்டெயில் போட்டுருக்கீங்களா? அதை ஒரு கவுண்டரே சொல்லியிருக்காரு தானே, இது சம்மந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி எடுத்து தரலாம்னு சொல்லி.
அது இதில் வந்து வழக்குன்னு சொல்லுவேன்.
அது பயப்பட தேவை. நீங்கள் அது கமிட்டி ஒன்று போட்டு செய்யணுமா?
வழக்கு காரணம் காட்டினா கேஸ் போட்டிருக்கு 66 66 ஒன்றும் செய்யலாது.
சரி சரி
ஓ, சிவில் வழக்கு தான் முடிவெடுக்கும்.
சரி. வேறு ஏதாவது இருக்காமா?
சிவில் எனக்கு இல்லையே பேர்.
ஏதாவது நீங்கள் இதை வச்சிருக்கீங்களா? என்ன
நான்
சரி, அதையும் பார்க்குறேன். ஓ சரி சொல்லுங்க. அப்போ நான் போகணும்டா.
இது
அது சம்பந்தமா வழக்கு நடக்க வசனமே கதைக்கல.
கதைக்கலாம்.
கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட் நீதிமன்றத்தை அது தெரியும்.
ஆனா நிறைய பாதிக்கப்படுறவங்க சுனாமி பாதிக்கப்பட்ட.
அதுக்காக தான் வழக்கு போட்டுருக்கீங்க. வழக்கு முடியதான் அது அதில் வரைக்கும் பார்க்கணும். அது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
அதான்
வேணுமெண்டா உங்களுக்கு வேலை பண்ண மாட்டேன். 140 வரைக்கும் வேலை இல்லை.
ஆனா இது என்னன்ற சரியான பதில் எங்களுக்கு தெரியாது.
ஓ இந்த அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அரசியலாக கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே. அப்போ ஒரு அரசியல்வாதி வந்தவொடனே தனக்கு காய்ச்சி போட்டு கொடுத்து விடுறது.
அப்படித்தான் நடந்தோம்.
ஆனால் இப்போ இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியா அரசியல்வாதியும் இப்போ இல்லை, உங்களுக்கு அந்த அரசியல்வாதியும் இப்போ இருக்க மாட்டார். அப்போது ஒன்றும் செய்யலாது. வழக்கு இருக்கிறபடியா ஒன்றுமே செய்யலாம் நீங்கள்.
ஆனா இது வெளிச்சத்துக்கு வர வேணும். நாங்கள் நிறைய நிறைய
ஓ அதான் வெளிச்சத்துக்கு வர வழக்கு இருக்கிறபடியா வெளிச்சத்துக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லை. சரி அது வேற என்ன கேட்க போறீங்களா?
நாங்கள்
நான் ஃபோன் பண்ணா சொல்லுங்க. என்னடா ஒன்றுமே இல்லை.
எப்படி இந்த மீட்டிங் எப்படி உங்களுக்கு திருப்தியா அமைஞ்சதா என்ன மாதிரி?
நன்றி நன்றி. ஓ அது திருப்தியாக முடிஞ்சது. வேற என்ன
வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைப்பீங்களா?
ஓ கதைப்பேன் கதைப்பேன் கதைப்பேன்.
கட்டாயம் கதைப்பேன்.
ஓ அதெல்லாம் ஆமாட்டா இல்லை லெட்டர் எல்லாம் பண்ணிட்டேன் நான் எல்லாம். சரியா? ஓகே thanks sir. சந்திப்பேன் நாங்கள் வந்து ஆடுறோம். சரி நன்றியா.
என்ன இல்லை, நாங்கள் தனி மீட்டிங் ஒன்று போட்டுருக்கோம் வெளியில். அது குழு மீட்டிங்.
சரி
விட்டுறாதீங்க, கதைக்கணும் ஐயா தனியாக.
சரி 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 நான் ஃபேஸ்புக்கில் போடுவேன் ஐயா.
முழங்கால் எங்களை
அது மைக்க பிடிக்கும் போடா.
உலகத் தமிழரன் தளபதியே.
அவர் எழுதியிருக்கார், கடைசியா நானும் அர்ச்சுனா மாதிரி மாற வேணும் என்று அவர் லெட்டர் எழுதி கொடுத்திருந்தார்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
சரி சரி ஆ ரைட், நான் பார்க்குறேன் ஐயாவா.
சுருள் இருக்கு ஐயா. இன்டர்நேஷனல்.
ரைட், நான் பார்க்குறேன். ஓகே நன்றியா. ஓ நான் நம்பர் உங்களுக்கு உங்கள் நம்பரை சொல்லுங்க.
ஓகே இருக்கு. நான் ஓ நான் அடிக்க எடுக்கிறேன்.
எந்த நம்பர் ஃபேஸ்புக்கில் இருக்கு ஐயா, நீங்கள் பார்த்துட்டு அடிக்கலாம். சரி ஓகே. நான் உங்களை சந்திக்க வந்து இருக்க நம்பர். ஆ ஆ ஆ ஆ right right right. உங்கள் நம்பர் இருக்கா ஐயா? இதில் இருக்கு என்னடா நம்பர் இருக்கா?
நம்ம ஊர் தான், நம்ம ஊர் தான்.
உங்களோட நம்பர் இருக்கா தான்? இந்த ஃபோன் இது பேனே இருக்கா?
ஃபேனா இருக்கா? துறப்பத்தம் என்ற துறப்பங்க என்ற துறப்பத்தம்.
இருக்கு
உங்களோட கொடுத்துட்டேன்.
ஐயா. உங்கள் நம்பர் இருக்கா தாங்க?
ஓ நான் தார் தார் நான் தார் தார்
ஆ ஆ ஆ ரைட்.
டயரியும் இது கடைக்கு
நீங்கள்
இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லையே. சரி இன்றைக்கு அடிங்க வரும்.
இல்லை தார் டயரி. ஓகே ஓகே.
077
இல்லை, நிறைய மிஸ் கால் அடித்தாங்க. இப்போ நம்பர் வாங்கி அதனால நீங்கள் சேவ் பண்ணி
777
556
556.
என்ன செய்ய
ஆ
ஓமை இல்லை, நீங்கள் வந்துட்டு உள்ளுக்கு வந்துட்டீங்க, நாங்கள் வெளியில வந்துட்டோம்.
99 24.
வந்த அளவில் பார்த்தேன்னா.
அது
எவ்வளோ?
kilinochchi டிசிசி கூட்டம் முடிஞ்ச பிறகு மக்கள் சந்திப்பு நடந்து கொண்டிருக்குது. எல்லாரும் சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல கௌசல்யா மேடம், ஓகே, அதான்
கண்டபடி போட்டேன் நோண்டியா போ.
வீடியோ கொடுக்க தொடங்கிட்டாவா அக்கா? நான் போறோம்.
திலீபன் ஒரு எங்களோட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு இடத்துல.
ஆமா, இது ஒரு படம் எடுத்து போடு.
அப்படியே கொடுங்க.
ஆ, அங்கே வந்து அனுப்பிடு. இந்த
இப்படி ஒரு எவ்வளோ கஷ்டம். சரி, அப்படி அது இல்லாமல் வந்ததுண்டா இதாக தான் இருக்கும். நீங்கள் அப்படி நம்பினீங்கன்னா சரி.
உண்மையாவா?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் போய் ஆனர்ல ஒரு பேட்டி எடுத்தான் தெரியுமா?
ஓ
அதான் இவன்
அண்டையிலேருந்து இந்த இப்படி நிற்கிறோம். ஒருத்தரும் இது வாங்க இல்லை, அப்படி தவறாக எடுக்கக்கூடாது.
தெரியுமா? அந்த ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தான் நான் அந்த இல்ல
இதோ ஐயா
நண்பர்.
இது என்ன கதைக்கிற ரசமாக்க என்ன
நான் அதை இடத்தை
கூப்பிடுறேன்னு வேற இப்போ வேற எப்போ கூப்பிடுவார், உடனே
அட முடிச்சிட்டு அட நண்பர் முடிச்சிட்டு வா, கதை கொண்டு.
அண்ணா அண்ணா இல்லை, டீம் பேர் ஃபுல்லாக வந்து காலையில் தான் நிற்கிறோம். உங்களுக்கு சந்தை கொண்டு நீங்கள் கதைக்கிறீங்க, போகிறீங்க.
ஓம் doctor, 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம்.
3 மணிக்கு திருப்பி ஒரு மீட்டிங் போட்டுங்கடா. 1:45 அங்கே போக ஒரு மணி நேரம் ஆகும் யாழ்ப்பாணம்.
ஒன்று
யாழ் இல்லாட்டி jaffna நாங்கள் வந்து பார்க்கணும்னா பார்க்கலாம்
jaffna சந்திப்பேன்
நேற்று ஹோட்டலில் நான் நைட்டு டிஷர்ட்டை மாத்திரம் ஓடி வந்தேன்.
doctor. இப்போ jaffna வராங்க
யூகே ஹோட்டலில் வந்து ரெண்டு பேரும் வந்து நான் மொட்டை நான் தான் வந்தேன்.
சாப்பாடுக்கு வந்து
டிஷர்ட்டை கண்டா நீங்கள் வந்துட்டீங்க.
doctor, நாங்கள் jaffna வாரோம் இப்போ.
doctor. இன்றைக்கு எங்கேயாவது ஏதாவது டைமுக்கு
இப்போ jaffna வாரோம் சார், சந்திப்போம். எங்களுக்கு 10 நிமிஷம் டைம் தரீங்க,
5-6 மணி ஆகும் மீட்டிங் முடிஞ்சு 6
சரிக்கா,
பரவாயில்ல.
ஓ பிரச்சனை இல்லை,
திருப்பி பண்ண நம்பருக்கு அடிச்சு கோல்
10 நிமிஷம் எங்களுக்கு டைம் தந்தீங்கன்னா இங்கே
எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தந்தாலும் பரவாயில்ல.
கதைங்க.
ஆன்சர் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓ வெயிட் பண்ணி
இவளுக்கு நான் இப்போ ஓடி வந்த
இங்கே ஜேகே ஜேகே தெரியும்
இங்கே
நீங்கள் போடணுமே பாதுகாப்பு தெரியுங்க.
doctor.
உங்களுக்கு பின்னால் வந்தோண்டே இருக்கிறோம்.
நாங்கள் இப்போ வர போகிறோம். 10 மினிட்ஸா?
ஆ
10 மினிட்ஸ் 6 மணிக்கே சந்திப்போம்.
ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் தந்தால் போதும்.
வணக்கம் வணக்கம். ஓகே, dcc meeting வந்திருக்கிறீங்க இன்னைக்கு.
வணக்கம் வணக்கம். ஓ ஓம் ஓம். நான் வந்தது எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருந்த நான் அர்ச்சுனா இங்கே வாராருன்னு கேள்விப்பட்டவெல்லாம் நான் வந்து நான் இப்போ நேரடியாக சந்திச்சு கதைக்க வேண்டும்.
ஓகே doctor, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன்.
அவரை வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அது இன்னும் சரியாக நான் டிசைட் பண்ணல, இப்போ அதை செய்யலாம்.
ம்
கண்டிப்பாக கூப்பிடுவேன், வீட்டுக்கு கூப்பிடுவேன்.
ம் இன்றைக்கி kilinochchi க்கு வந்துட்டு போயிருக்காரு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நிறைய சந்திச்சு அவரை பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷம்.
சரி, சந்தோஷம்.
நேரடியாக இன்றைய பார்த்துக்கிறேன், வாழ்க்கையில் நேரடியாக சந்திக்கிறேன். ஆனால் டிவியில் வீடியோவில் பார்த்துக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நேரடியாக சந்திச்சு எனக்கு பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தது. அதாவது நான் சொல்வேன் உங்களுக்கு இல்லை, அப்போவே சொல்லிட்டேன் நான், அர்ச்சுனா தான் அடுத்த தலைவர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதே மாதிரி நான் இப்போ சொல்கிறேன், உலக தமிழருக்கே தளபதி அவர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவரை பற்றி எல்லாம் தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கிறாங்களே.
அதெல்லாம் ஓல்டு, அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஓ அதை கேட்டு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
இனி எல்லாமே ப்ளஸ் தான். ஓகே,
ஆனால் அவரை பார்த்து சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம், நன்றி.
நான் வந்து நான் லண்டன்லேருந்து வந்து 9 மாதம் 10 மாதம் இங்கே நிற்கிறேன். காரணம் இங்கே உள்ள அதாவது வந்து அதிகாரிகளின் பிழையீனம், அவைன்ற குறைபாடுகளால் நான் இங்கே நிற்க வேண்டி இருக்குது. நான் சரியாக நடந்திருந்த இந்த அதிகாரிகள் நான் அடுத்த மாதமே நான் போயிருப்பேன். விளங்குதோ? அதையெல்லாம் நான் விளங்கப்படுத்துவேன், வீட்டில் கூட விளங்கப்படுத்துவேன்.
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் ஐயா, உங்களை பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம்.
சரி சரி சரி.
சந்திப்போம் சந்திப்போம்.
அது அப்புறம் ஏதாவது இதாகிடும்.
ஓகே, வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி dcc meeting மிகவும் சிறப்பாக நடந்து முடிஞ்சது. காரசாரமான வாக்குவாதங்களோட இன்றைக்கி dcc meeting நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் dcc meeting தொடர்பாக ஒரு நண்பர் வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள், இன்றைக்கி dcc meeting என்னென்ன விஷயங்கள் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் பாப்போம்.
வணக்கம் வணக்கம் ஜேகே. dcc meeting பல தேர்தலுக்கு பின்பு இன்றைய தினம் நடைபெற்றது. மிகவும் காரசாரமாக நடைபெற்ற ஒரு விடயம். பல்வேறுபட்ட விடயங்கள் அங்கே விவாதிக்கப்பட்டது. எதிர்கால திட்டங்கள் விவாதிக்கப்பட்டது. உதாரணமாக காணி பிரச்சனைகள், மண் பிரச்சனைகள், மண் அள்ளுற பிரச்சனை, மற்றது அதை விட சிஎஸ்டி தொடர்பான பிரச்சனைகள், இவ்வாறான பல பிரச்சனைகள், kilinochchilலே அதிகமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பார், அது தொடர்பான கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு தீர்வுகளும் எதிர்காலத்தில் வழங்கப்படுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ அமைச்சர் அவர்களும் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும், kilinochchi மாவட்டத்திலே அதிகமான ஒரு முன்னேற்றகரமான வளர்ச்சியை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக இந்த dcc மீட்டிங்கிலே இன்றைய தினம் கலந்துரையாடப்பட்டது.
doctor அர்ஜுனோடைய முதலாவது கன்னி வருகை kilinochchiக்கு எப்படி பார்க்கப்பட்டது?
நிச்சயமாக நாங்கள் பார்த்தோம், அந்த டிசிசி மீட்டிங்லேயே அதிகமான கேள்விகள் எழுப்பக்கூடியவராகவும் அந்த இடத்திலே திகழ்ந்திருந்தார். மறுமுனையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் எதிர்முனையிலே doctor அர்ச்சுனா அவர்களும் தான் அதிகமான பிரச்சனைகளை இந்த இடத்திலே kilinochchi மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்திருந்தார்கள். ஏனையவர்கள் அதற்கு தான் செய்த பிழைகளையும் ஒற்றுக்கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு சில இடங்களில் உதாரணமாக சிஎஸ்டி தொடர்பான பிரச்சனைகளுக்கு, அதில் நடக்கின்ற காணி பிரச்சனைகள், இராணுவத்திடம் இருக்கின்ற காணிகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு அதன் பொறுப்பானவர்கள் தங்களுடைய பிழையினை உணர்ந்து எதிர்காலத்தில் சிறப்பாக செயற்படுத்துவதாகவும் அந்த இடத்திலே கூறியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பாடசாலைகளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த நிதி சரியான முறையிலே இன்னும் செலவழிக்கப்படவில்லை என்பதும் அந்த இடத்தில் குற்றச்சாட்டப்பட்டிருந்தது. அதற்காகவும் கௌரவ அமைச்சர் வந்து அதை சரியான முறையில் எதிர்காலத்தில் செலவழித்து மாணவர்களின் கல்வியில் வளர்ச்சியை உண்டாக்குவதற்கு உதவி செய்யுமாறும் பணித்திருந்தார். இவ்வாறான பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. இனிவரும் காலங்களிலும் இவ்வாறான dcc meeting மூலம் பல்வேறு முன்னேற்றகரமான செயற்பாடுகள் kilinochchi மாவட்டத்திலே இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாச்சி வணக்கம். doctor கன்னி வருகை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷம். காரசாரமான சொன்ன வார்த்தை மாதிரி குறிப்பாக 2 கிழமை நாங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயம் இன்றைக்கு நடந்திருக்குது. எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிருக்கு. குறிப்பாக எதிர்கட்சி ஆளுங்கட்சின்ற ஒன்றுமே இல்லாமல் எல்லாரும் ஒத்து இந்த இதை செய்வோன்ற மாதிரி அபிவிருத்தின்ற
அதுதான் எல்லாரும் யாழ்ப்பாணத்தில் வாங்கி பிரச்சனை பெரிய ஏதோ நடக்கும்போதுன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் உண்மையிலே சூப்பராக நடந்து முடியுது.
உண்மை உண்மை சும்மா முடிஞ்சது. சுமூகமாக எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. அது நன்றி சொல்லணும். சொல்லுங்க ஐயா.
ஓகே, இந்த இடத்துல ஒரு ஐயா ஒருத்தர் எங்களோட கதைக்க இருக்கிறார், வெயிட் பண்ணுங்க. வணக்கம் உறவுகளை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு ஐயா இணைஞ்சிருக்கிறார். ஸோ அவர் வந்து சிங்களமாம். ஸோ அவரோட தான் கதைக்க போகிறோம். எனக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். ஐயா ஐபுவாங் ஐபுவாங் ඔයාට නම මොකද?
ආයුබෝවන්. මම කනගලිංගම් ශ්‍රී රාජකුමාර්.
කොයින්දලා?
යාපනයේ පදිංචි එක්කෙනා.
හරිද?
මට වයස අවුරුදු 73යි. මට යාපනයේ කෝණ්ඩාවිල්.
jaffna කොයිද? කෝණ්ඩාබි ඔය සිංහල.
කෝණ්ඩාවින්දලේ මෙහේ ආවේ මම.
ඔයා විතරයි සිංහලද ෆැමිලි ඔක්කොම?
නෑ නෑ, මම සිංහල මට පුළුවන්, මම ගුරුවරයෙක්.
ආ එහෙම.
සිංහල උගන්වන්න පුළුවන්.
හරි හරි. මොනවද ප්‍රශ්නය කියන්නකෝ.
මට ප්‍රශ්නය මට இருக்கிறது, இது வெளிக்கொண்டேறப்பட்டால் தான் பொதுமக்கள், விவசாயிகள், குறிப்பாக விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் என்பது என்னுடைய ஆதங்கம்.
ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். dcc meeting எல்லாரும் பெரிய ஆவலுடன் எதிர்பார்த்த dcc meeting இன்றைக்கி மிக சிறப்பாக நடந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஸோ ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்லலாம் இருக்கிறோம். காணி பிரச்சனை, மற்றது மண் அகழ்வு, மற்றது நீர் தண்ணி பிரச்சனை என்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் கதைக்கப்பட்டது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூபர்ஸ் வந்து உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. எதிர்வரும் சந்தர்ப்பங்களில் இந்த விடயங்களை நாங்கள் சொல்லுவோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், doctor அர்ச்சுனா அன்றைக்கி கன்னி வருகை எல்லாரும் பெரிய ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தது, மிகவும் சிறப்பாக நடந்திருந்தது. எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஸோ அலுவலகத்தில் தொழில் புரியும் அனைவருமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே வேறு லெவல் சிறப்பு. இன்னும் நிறைய விஷயங்களை எதிர்காலத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.